வணக்கம். வாழ்தல் வேண்டி பொய் கூறேன், மெய்யே கூறுவன். பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே எனும் பொன் அடிகளையே தன் வாழ்நாள் உயர் நோக்கமாக கொண்டு வாழ்ந்து வருபவரும், சங்க இலக்கிய பாடல்கள் அனைத்தையும் மனதில் தேக்கி நினைத்த நொடியில் அருவியாய் கொட்டும் வல்லமை வாய்ந்தவருமான பெரும்புலவர், நடமாடும் சங்க இலக்கிய பலகை, தமிழ் பேராசான், முதுபெரும் புலவர், விளக்க உரை வித்தகர், இலக்கிய மாமணி, தமிழ்கடல், முனைவர் இரா.கலியபெருமாள் ஐயா அவர்கள் 5/12/2024 வியாழன் அன்று அகவை 89இல் அடியெடுத்து வைத்திருக்கிறார். ராவுசாப்பட்டி பொன்னி இல்லத்தில் உலக பெருந்தமிழரின் இல்லம் நோக்கி தஞ்சை இலக்கிய உலகே சென்றது. வாழ்த்தி வணங்கி மகிழ்ந்தது. சான்றோர் கற்றறிந்தோர் நட்பு நண்பர்களாய் ஏற்கத்தக்கவர் யார் என உரைத்து 89இன் பெருமையை கூறி மகிழ்ந்த தமிழ்கடலை இன்னும் ஒரு நூறாண்டு வாழ தஞ்சை இலக்கிய உலகு வாழ்த்தி வணங்கியது.
சொல்ல பயன்படுவர் சான்றோர், கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ். சான்றோர்கள் நாம் பேசுவதற்கு இனியவர் என்று சொல்ல பயன்படுவார்கள். கரும்பு இனிமையானதுதான் என்றாலும் அதை அடித்து கசக்கினால்தான் இனிமையானது. கீழோர் வந்து அதை போன்றவர்கள் என்று வள்ளுவர் பெருந்தகை சொல்லியிருக்கிறார். சொல்ல பயன்படுவர் சான்றோர், கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ் என்பது வள்ளுவம். கனைகடல் தன் சேர்ப்பார் கற்றறிந்தார் கேண்மை நுனியில் கரும்பு தின்றற்றே. நுனி நீக்கி தூரில் தின்றன்னு தரைத்தரோ நெஞ்சத்து ஈரமில்லாளர் தொடர்பு. ஒலிக்கின்ற கடலால் சூழப்பட்ட சேர்ப்பனாகிய நெய்தல் தலைவனே, கற்று அறிந்தவர்களுடைய நட்பு ஒரு கரும்பிலே நுனியிலிருந்து அடி வரைக்கும் தின்றார் போல, முதலில் சுவை குறைவாக இருந்து ஒவ்வொரு கணுவாக சுவை ஏறிக்கொண்டே போய் கடைசி கணு சாப்பிடும் போது பிரிய போகிறோமே, அந்த சுவை நிற்கப் போகிறதே என்று வருத்தத்தோடு பிரிவது கற்றறிந்தவர்களுடைய கேண்மை. அற்பர்களுடைய கேண்மை நுனி நீக்கி தூரில் இருந்து தின்று அடியிலிருந்து நுனி வரைக்கும் கரும்பு தின்றார் போல நட்பு ஆரம்பமாகும் போது ஆரவாரமாக, ஆடம்பரமாக, மிகச் சுவையாக, இனிதாக தோன்றி போக போக குறைந்து கடைசியில் சப்பென்று போய்விடும் அற்பர்களுடைய நட்பு என்பது நாலடியார் சமண முனிவர் நமக்கு சொன்ன ஒரு நட்பிற்குரிய, நல்ல நட்பிற்கும் தீய நட்பிற்கும் உரிய இலக்கணங்களாக பெறுகிறது. யானை அணையவர் நண்பு உரி நாயனையார் கேண்மை கெழீ கொளல் வேண்டும். யானை அறிந்தறிந்தும் பாகனையே கொல்லும், எரிந்த வேல் மெய்யதாய் வால் குழைக்கும் நாய். நட்பை பற்றி இலக்கணம் சொல்ல வந்த நாலடியார் ஆசிரியர் யானை போன்றவர்களுடைய நட்பு அவர்கள் செல்வத்தில் சிறந்தவர்கள் என்றோ, பட்டம் பதவி பெற்றவர்கள் என்றோ, உயர்ந்த பதவியில் இருப்பவர்கள் என்றோ கருதி அவர்களிடம் நட்பு கொள்ளாதீர்கள். ஏனென்றால் யானை தனக்கு தன்னை குளிப்பாட்டி தனக்கு கவளமளித்த பாகன் என்று கூட கருதாமல் தனக்கு மதம் பிடித்த நேரத்தில் அவனை மிதித்துக் கொள்ளும். அண்மையிலே திருச்செந்தூர் தெய்வயான யானை பாகனை கொள்ளுதலை போல அது கொல்லும். ஆனால் நாயனையோர் நாய் போன்றவர்களுடைய நட்பு, நாம் கோபத்தால் நாய் மீது வேல் எறிந்தால் கூட அந்த வேல் தன்னுடைய நெஞ்சை பிளந்து கொண்டு உள்ளே பாய்ந்திருந்தாலும் அப்படியே வந்து நம்முடைய எஜமானனாயிற்றே என்று சுற்றி சுற்றி வந்து வால் குடைத்துக் கொண்டிருக்கும் நாய். ஆகவே யானை யானை அவர் நண்பு உரி நாயனையார் கேண்மை கிழி கொள்ளல் வேண்டும். யானை அறிந்தறிந்தும் பாகனையே கொல்லும், எரிந்த வேல் மெய்யதாய் வால் குடைக்கும் நாய். வாழை வாழ் வாழ் என்று நாவினிக்க நாய் வாழ்த்தும் என்று பாவேந்தர் சொன்னதைப் போல அந்த நேரத்திலும் வேல் எறிந்த முதலாளியை வெறுக்காமல் வாழ் வாழ் என்று சொல்லி வாளை துரத்தி கொண்டே நிற்கும் என்று அவர் சொல்கிறார். அதை போன்ற நட்பாக இருக்க வேண்டும்.
89 என்பது 8 9 என்று ஏறு வரிசையில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு எண். அந்த எண் அடுத்த ஆண்டு 90க்கு கட்டியம் கூறுகிறது, 90 100க்கு கட்டியம் கூறுகிறது.
உயிரே உன்னை தமிழ் என்பதா, தமிழே உன்னை உயிர் என்பதா? இசையில் மெய் மறந்தாய், எழுத்தில் உயிர் மெய் கலந்தாய், குமரி கண்டம் முதலண்டம் வரை நீதான் நிறைந்தாய். பேசி பார்த்தால் மீசை முளைக்கும் தொல்காப்பியரின் கைகளிலே தமிழே கணினி, உயிர் எழுத்தினிலே ஆயுதத்தை ஏந்தும் மொழி நீ. தமிழ் மகனே வாடா, தலை நிமிர்ந்து வாடா, தமிழ் மகளே வா வா, தரணி வெல்ல வா வா. தமிழ் மகனே வாடா, தலை நிமிர்ந்து வாடா, தமிழ் மகளே வா வா, தரணி வெல்ல வா வா. உயிரே உன்னை தமிழ் என்பதா, தமிழே உன்னை உயிர் என்பதா? இசையில் மெய் மறந்தாய், எழுத்தில் உயிர் மெய் கலந்தாய், குமரி கண்டம் முதலண்டம் வரை நீதான் நிறைந்தாய். பேசி பார்த்தால் மீசை முளைக்கும் தொல்காப்பியரின் கைகளிலே தமிழே கணினி, உயிர் எழுத்தினிலே ஆயுதத்தை ஏந்தும் மொழி நீ. தமிழ் மகனே வாடா, தலை நிமிர்ந்து வாடா, தமிழ் மகளே வா வா, தரணி வெல்ல வா வா. தமிழ் மகனே வாடா, தலை நிமிர்ந்து வாடா. தமிழ் மகளே வா வா, தரணி வெல்ல வா வா. தமிழ் மகளே வா வா, தரணி வெல்ல வா வா. தமிழ் மகனே வாடா, தலை நிமிர்ந்து வாடா. தமிழ் மகளே வா வா, தரணி வெல்ல வா வா. தமிழ் மகளே வா வா, தரணி வெல்ல வா வா. தமிழ் மகனே வாடா, தலை நிமிர்ந்து வாடா.
புண்ணிய தினமல்லவா, இன்றும் பிறந்த நாளல்லவா. புண்ணிய தினமல்லவா, இன்றும் பிறந்த நாளல்லவா. நறுமலர் வாழ்த்துக்கள், நலம் பெற வாழ்த்துக்கள், அழகே இந்நாளில் தரவா. நிறைவான நிமிடங்கள், சுப நாட்கள், மாதங்கள், ஆண்டுகள் யாவும் நீடூழி நலமோடு வாழ்க நீ என்றென்றும். ஒளி வீசட்டும் உந்தன் வாழ்வினிலே. புண்ணிய தினமல்லவா, இன்றும் பிறந்த நாளல்லவா.
இனிமை தமிழ் மொழி எமது எமக்கு இன்பம் தரும் படி வாய்த்த நல்ல அமுது. இனிமை தமிழ் மொழி எமது எமக்கு இன்பம் தரும் படி வாய்த்த நல்ல அமுது. கனியை பிழிந்திட்ட சாறு, கனியை பிழிந்திட்ட சாறு எங்கள்.
செந்தமிழ் யோகியே வாழ்க. புரட்சி கவிஞர் பாரதிதாசன் எழுதிய முதல் பாட்டில் தமிழுக்கு அமுதென்று பெயர், தமிழ் எங்கள் வாழ்வுக்கு உயிர் என்ற பாரதிதாசன் பாடலுக்கு உயிரூட்டிடும் பேராசிரியர் இவர். தமிழை வாழ்வாக உயிராக கருதி தமிழ் சிறக்க அயராது பணியாற்றிடும் செந்தமிழ் யோகி இவர். திருக்குறளும் தொல்காப்பியமும் கம்ப ராமாயணமும் இவர் பாடி பொருளுரைத்தால் காலம் வெகுவாக ஓடிவிட்டதோ, கடிகாரம் ஓடும் வேகம் காரணம் புரியவில்லையே என்று அவையோர் எண்ணத் தோன்றும். எளிமை, அடக்கம் இவரின் இயல்பு. எல்லோரையும் நேசிக்கும் பண்பு. வணக்கம் ஐயா என்றால் முருகா முருகா நல்லா இருங்க என்று உள்ளார்ந்த உணர்வோடு வாழ்த்தும் உயரிய பண்புகளே இவரது வாழ்வு. ஐயா அவர்கள் மனதில் எனக்கோர் இடம் உண்டு என்று என்பதே நான் பெற்ற சிறப்பு. அவரது வாழ்த்தே எம்மை எழுத தூண்டிய கருப்பொருள். அவர்களை பற்றி சில வரிகளில் சொல்லிவிட இயலாது எனினும் வணங்கிய ஐயாவின் வாழ்த்தை மகிழ்வுடன் பெறவே மனதில் நிறைந்த செந்தமிழ் யோகி அவர்களுக்கு சிறந்த மடல். ஆம், அவருடைய உள்ள கிடக்கில் இருப்பதை அப்படியே வடித்திருக்கிறேன். கைலை மலை வீற்றிருக்கும் காளை வாகனத்தில் பயணிக்கும் பெருமாளை வணங்கி மகிழும் தஞ்சை நாராயணன்.
முருகா. சரி.
சா ரி ரி கா கா பா சரிகா சரிகா சரி சரி க பகரி சரிகா சரி சரி க பகரி சரிகா. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. சுகம் பல தமிழ் பா, சுகம் பல தரும் தமிழ் பா, சுவையோடு கவிதைகள் தான், சுவையோடு கவிதைகள் தான். தமிழே நாளும் நீ பாடு, தமிழே நாளும் நீ பாடு.
அப்படி இல்லைப்பா, தம்பி அவள் நல்லா அழகா பண்ணான்னு பார்த்தியா? தமிழே நாளும் நீ பாடு. இங்க பாடு.
தமிழே நாளும் நீ பாடு.
அமுதே தமிழே அழகிய மொழியே எனது இங்க பாடுங்க.
அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. தேனூரும் தேவாரம் இசைப்பாட்டின் ஆதாரம், தேனூரும் தேவாரம் இசைப்பாட்டின் ஆதாரம். தமிழிசையே தனி இசையே, தரணியிலே முதலிசையே. பூமெழுகாய் உருகும் கரையும் அதில் உலகம் மறந்து போகும். ஊன் மெழுகாய் உருகும் கரையும் அதில் உலகம் மறந்து போகும். பூங்குயிலே என்னோடு தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே.
யாதுமோர் குறையிலை கண்ணில் நல்லகுதூரும் கழுமலவள நகர் பெண்ணில் நல்லாலோடும் பெருந்தகை இருந்ததே.
ஐயா பாருங்க, இங்க பாருங்க ஐயா.
பெண்ணில் நல்லாலோடும் பெருந்தகை இருந்ததே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி எல்லாம் செயல் கூடும் என் நாணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்ல மற்றன்று வருமோ அரியே எங்கோவே குன்றுமளவெம்மா ஏற்றி வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் அருள் பொழுத்த இழுங்கடியே அகம்பொழுது சிவஞான அமுதே முத்தி பொருள் பொழுத்த அருட்பாவை எமக்களித்த தெய்வ மனப்பூவே என்றும் அருள் பொழுத்தடியே எங்கள் மன இருள நகற்றூர் மணியே மெய்மை திருள் ஒழுத்த வடலூர் வாழ் ராமலிங்க இன்னருளை சிந்திப்பேனே. திருவிளங்க சிவயோக சித்தியென விளங்க சிவஞான நிலை விளங்க சிவானந்த விளங்க திருள் விளங்கு திருத்தில்லை திருக்கூற்று விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே குரு விளங்க உயிர் விளங்க உணர்ச்சியெல்லாம் விளங்க உலகமெல்லாம் விளங்க அருள்வது பெருந்தாயா மருள் விளங்க குழல் வள்ளி மகிழ்ந்து ஒருவாள் விளங்க பயந்த
சார் ஜெயக்குமார் சார் வாங்க, எடுக்கட்டும், அவங்க எடுக்கட்டும், வாங்க.
இங்கே வந்துடுறேன் சார்.
சிவக்கொழுந்தே திருச்சிற்றம்பலம்.
விருதுல நீதான் வா.
நிறை தமிழே நிலை புகழே பொலியும் தோற்ற நெடுமாற பாண்டியனே. நிறை தமிழே நிலை புகழே பொலியும் தோற்ற நெடுமாற பாண்டியனே, எங்கள் நெஞ்சை சிறையெடுத்த செந்தமிழே, எங்கள் நெஞ்சை சிறையெடுத்த செந்தமிழே, அன்பில் தோய்ந்த தேன் வான பெருவெளியே, அன்பில் தோய்ந்த தேன் வான பெருவெளியே, முடியும் சூட்டி முறை செய்யும் முத்தமிழே, முடியும் சூட்டி முறை செய்யும் முத்தமிழே, தமிழ் உலகத்தின் முன்னத்தியே, தமிழ் உலகத்தின் முன்னத்தியே கலிய பெருமை, வாழ்வில் குறையேதும் இல்லாத குணத்தின் குன்றே, வாழ்வில் குறையேதும் இல்லாத குணத்தின் குன்றே, குளம்வாழ வாழியவே நீடு நீடு வணங்கி வாழ்.
வாழ்க வாழ்க வாழ்க, நீண்ட நாட்கள் வாழியவே, நலமும் வளமும் வாழ்வில் பெற்று வானமாய் வாழியவே, நோயும் பகையும் இல்லாமல் நெடுநாட்கள் வாழியவே.